அமீரகத்தில் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு வரும் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அன்று அதிகாரபூர்வமாக புத்தாண்டு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதை தொடர்ந்து வரும் வார இறுதி நாட்களில் இரண்டு அல்லது மூன்று நாட்கள் தொடர் விடுமுறையை ஊழியர்கள் பெறுவார்கள் என கூறப்பட்டுள்ளது. அதாவது ஞாயிறு மட்டும் விடுமுறை உள்ளவர்களுக்கு இரண்டு நாட்கள் தொடர் விடுமுறையும், சனி மற்றும் ஞாயிறு விடுமுறை உள்ளவர்களுக்கு தொடர்ந்து மூன்று நாட்கள் விடுமுறை கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஷார்ஜாவில் புத்தாண்டுக்கு ஊதியத்துடன் கூடிய நான்கு நாட்கள் தொடர் விடுமுறை வழங்கப்படும் என ஷார்ஜா அரசு தற்போது உறுதி செய்துள்ளது. அதன்படி ஷார்ஜாவின் அனைத்து அரசு துறைகள் மற்றும் அமைப்புகள் மற்றும் நிறுவனங்களுக்கும் இந்த விடுமுறை பொருந்தும் என ஷார்ஜாவின் மனிதவளத்துறையானது தற்போது அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது. புத்தாண்டுக்கு பிறகு ஜனவரி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செவ்வாய்க்கிழமையன்று மீண்டும் அலுவலகங்கள் செயல்படும் என கூறப்பட்டுள்ளது. எனவே எமிரேட்டில் உள்ள அரசாங்க ஊழியர்கள் நான்கு நாட்கள் வார விடுமுறையை அனுபவிக்கலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.